தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். எங்களை அன்பாய் வழிநடத்தும் எங்கள் அன்பின் விண்ணகத் தந்தையே, ஆண்டவராகிய இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளுக்காக, கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். பகலிலே குளிர்ச்சியான வேளையில் ஆதாம் ஏவாளோடு ஏதேன் தோட்ட உலாவிய தேவனே, மனு உருவாகி இயேசு என்ற நாமத்தில் சாலமோன் மண்டபத்தில் உலாவிய தேவனே, இரண்டு மூன்று பேர் என் நாமத்திலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களுக்கு நடுவே இருக்கிறேன் என் இயேசுவின் பரிசுத்த நாமத்தை, பெயரை உயர்த்துகின்ற எல்லா இடங்களிலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றவரே, எங்களுக்குள் வாசம் பண்ணி எங்கள் நடுவில் உலாவி எங்கள் துணையாளராய் இருப்பதற்காக சோத்திரம். எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றவரே, உம்மை போற்றுகிறோம். அற்புதங்களை செய்கிற தேவனே, இன்றைக்கும் உயிருள்ளவராய் இருப்பதற்காக சோத்திரம். பரிசுத்த வாழ்வுக்கு அழைத்தவரே, உங்கள் உடல் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் ஆலயம் என்றும், கடவுள் நம்மை தன் தூய திரு இரத்தத்தால் விலை கொடுத்து மீட்டுள்ளார் என்பதை உணர்ந்து, பாவத்தை ரசிக்காமல் பாதையை மாற்றி ஒப்புரவாகி வந்து பாருங்கள் என்று அழைக்கும் இயேசுவின் குரலை கேட்ட சாமுவேலைப் போல, ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்ற ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நம் உள்ளம் என்ற இதய வீட்டில் ஆன்மாவில் ஆண்டவரே குடிகொள்ளும் அன்பு மகனாக மகளாக எந்நேரமும் போற்றி புகழ்ந்து நற்செயல்கள் புரிந்து வாழ வேண்டி ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.